பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சுவனவாதிகள் எல்லாம் சுவனத்திற்கு அனுப்பப்பட்டதற்கு பின்னால், சுவனவாதிகள் எல்லாம் சுவனத்திற்கு அனுப்பப்பட்டதற்கு பின்னால், எல்லா விதமான அருட்களும் பங்கு பட்டு கொடுக்கப்பட்டதற்கு பின்னால், எல்லா சந்தோஷங்களிலும் சுவனவாதிகள் திளைத்திருக்கிற பொழுது இறுதியாக அல்லாஹ் சுவர்க்கத்திற்கு வருவான். வந்து கேட்பானாம், உங்களுக்கு எல்லாம் தந்து விட்டேனா? வாக்களித்த எல்லாம் கிடைத்து விட்டதா? ஆம் யா அல்லாஹ், எல்லா விதமான சந்தோஷங்களையும் தந்து விட்டாய், தெவிட்டாத இன்பங்களை தந்திருக்கிறாய், எதிர்பார்க்காத அத்தனை சந்தோஷங்களையும் தந்து விட்டாய், நீ வாக்களித்த எதிலும் குறைவு செய்யவில்லை என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், இன்னும் ஒன்றே ஒன்று மிச்சம் இருக்கிறது, அதையும் தந்து பூரணப்படுத்தி விடுகிறேன் என்று சொல்லி அல்லாஹுக்கும் சுவனவாதிகளுக்கும் இடையிலுள்ள திரையை அல்லாஹ் நீக்கி விடுவானாம். அல்லாஹுடைய திருமுகத்தை சுவனவாதிகள் எல்லாம் காணுகிற நேரம் என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுவனவாதிகள் அதுவரைக்கும் அவர்கள் சுவனத்தில் அனுபவித்த அத்தனை சந்தோஷங்களையும் விட அல்லாஹுவினுடைய லிகா, அல்லாஹுவினுடைய அந்த தரிசனம் இருக்கிறதே, அதுதான் அவர்களுடைய உள்ளத்தில் மிக பெரும் சந்தோஷமாக இருக்கும் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். அதுதான் சகோதரர்களே லட்சியம், அதுதான் லட்சியம். எதை இழந்தாவது அதை பெறுவோம். வாழ்க்கையில் என்ன சந்தோஷங்களை இழந்தாவது அதை பெறுவோம்.